சமீபத்தில் நமது இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அமெரிக்காவுக்கு ஒரு அரசு முறை பயணமாக சென்று வந்திருந்தார். அதில் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சில எதிர்க்கட்சிகள் அவர் போனதில் பெரிய விஷயம் ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சில பேர் குறை சொன்னாங்க. உண்மையில் என்ன நடந்தது என்பது பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்த 2025 பிப்ரவரி 12, 13 ஆகிய நாட்களில் நமது இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பிரான்ஸ் பயணத்தை முடித்துவிட்டு நேராக அமெரிக்கா சென்று அமெரிக்காவினுடைய 47வது ஜனாதிபதி, அதாவது பிரசிடென்ட் திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சந்தித்து பல்வேறு விவாதங்களை, பல்வேறு விஷயங்களை பற்றி நம் நாட்டு சம்பந்தமாக, நம் நாட்டு நலன் சம்பந்தமாக விவாதித்தார். இப்போ அமெரிக்கா செல்லும் போது அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு அளிக்கப்படும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டா இருக்கலாம். இந்தியாவில் இருக்கும் பொழுது Z+ கேட்டகரின்னு சொல்லி கூடுதல் பாதுகாப்பு கொடுத்தால் கூட எஸ்பிஜி சொல்லுவாங்க, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் அப்படின்னு. இந்த எஸ்பிஜி பாதுகாப்பு என்பது இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டருக்கு மட்டும்தான். இப்போ முன்னாடி நிறைய பேர் கொடுத்திருந்தாங்க, இப்போ அவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு மட்டும்தான் எஸ்பிஜி பாதுகாப்பு. அதுல ஏகப்பட்ட க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப் அப்படின்னு பெரிய ஒரு குரூப் இருக்கும். உள்ள யாருமே போக முடியாதுங்க, பக்கத்திலே போக முடியாது, அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பந்தோபஸ்து இருக்கு, நிறைய வெஹிக்கிள் இருக்கு. வெஹிக்கிள் போகும்போதே ஜாமர் கருவிலாம் வச்சிருப்பாங்க. ரிமோட் கண்ட்ரோல் இருந்து எதுவுமே ஆப்ரேட் பண்ண முடியாது. மொபைல் போன்லயோ ரிமோட் கண்ட்ரோல் இருந்து வேற ஏதாவது பாம்பு அடிக்கோ எதுவுமே செய்ய முடியாது. அவர் போற கார்லாம் பாத்தீங்கன்னா குண்டு துளைக்காத காரா இருக்கும். ராக்கெட் போட்டா கூட உடைக்க முடியாத ஒரு காரா இருக்கும். முன்னாடி பைலட் போவாங்க, பின்னாடி ஒரு பைலட் போவாங்க, அதுக்கு பின்னாடி டம்மி கார் போகும், அப்புறம் இவருடைய கார் போகும், அல்லது இவர் காருக்கு முன்னாடி வேற ஏதாவது டம்மி பர்சன் உட்கார்ந்துருப்பாங்க, அதுக்கு பின்னாடி போவாங்க, அதுக்கு பின்னாடி எஸ்கார்ட் 1 2 இருக்கும், மெடிக்கல் வெஹிக்கிள் இருக்கும், நிறைய பேர் போவாங்க. அது என்னன்னு சொல்லக்கூடாது, வெளியே சொல்லக்கூடாது. கரெக்டாக எக்ஸாக்ட்லி என்னன்னா இது ஒரு கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷன், யார்ட்டையும் சொல்லக்கூடாது. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு சின்ன ஒரு மேலிருந்து வாரியாக தான் நான் சொல்லிருக்கிறேன். அப்படிப்பட்ட பாதுகாப்பு கொடுப்பாங்க. அவருக்கு பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் அப்படின்னு கிடையாது. அந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப் அவங்க தான் வந்து ரொம்ப க்ளோஸாக யாருமே அவர் பக்கத்தில் வராமல் பார்த்துக்குருவாங்க. நீங்கள் 1984 இந்திரா காந்தி அம்மையா அவர்கள் கொலை செய்யப்பட்டதற்கு பின்பு திரு ராஜீவ்காந்தி அவர்கள் இதே எஸ்பிஜி பந்தோபஸ்தில் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் வரும்போது அவர் ராஜீவ்காந்தி அவர்கள் மேலே ஏற போகும்போது எஸ்பிஜியுடைய க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப்போட அந்த கார்ட்ஸ், அந்த எஸ்பிஜி குரூப்ல உள்ளவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டு டிஜிபி அப்போ இருந்தார் ஒருத்தர், ரொம்ப நல்ல ஒரு டிஜிபி, ரொம்ப ஹானஸ்ட், நேர்மையானவர். அவர் மேலே ஏறி போனார். இது எங்க நம்ம ஊர் நாடு, அந்த பாதுகாப்புக்கு நான் தானே பொறுப்புன்னு போனார். அவரை தள்ளி விட்டாங்க. நோ நோ, பக்கத்தில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கார்ட்ஸ் தள்ளி விட்டாங்க. டிஜிபிவே அலோவ் பண்ண மாட்டாங்க அந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப். அப்படிப்பட்ட சிறந்த பாதுகாப்பை கொண்ட திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அமெரிக்கா போனால் என்னங்க பாதுகாப்பு, எஸ்பிஜி குரூப் உண்டா அப்படின்னா, அமெரிக்கா இவர் போறதுக்கு முன்னாடி எஸ்பிஜி குரூப்ல உள்ள முக்கியமான officers through external affairs ministry, நம்ம வெளியுறவுத்துறை இருக்கு இல்லையா, அவங்க தான் இதுல நோடல் ஆஃபீஸர் என்ன மாதிரி பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு அவங்க பிளஸ் நம்ம எஸ்பிஜி குரூப்ல உள்ள முக்கியமான ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே அட்வான்ஸா அமெரிக்காவுக்கு போய் அங்க உள்ள சீக்ரெட் சர்வீஸ் அவங்க அந்த முக்கியமான அதிபர்களை சந்தித்து மோடிஜி அவர்களுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் டிசைட் பண்ணுவாங்க. டோட்டலா எத்தனை வெஹிக்கிள் போகணும், எத்தனை பேர் அலோவ் பண்ணணும் அப்படி பண்ணுவாங்க. எப்ப இங்கிருந்து மோடிஜிக்கு இங்க உள்ள குண்டு துளைக்காத கார்லாம் இருக்குன்னா அந்த காரை கொண்டு போகலாமா அப்படின்னா நல்லா கொண்டு போகலாங்க. ஆனால் அது தனிக்கு ஃப்ளைட்டு பிடிச்சி அதுக்கு ஒரு 4-5 கார் எங்கே கொண்டு போனால் ஏகப்பட்ட செலவாகும். இப்போ சீன அதிபர் வந்து சமீபத்தில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு வந்து மகாபலிபுரத்துக்குலாம் வந்தாருங்க. வரும்போது தனி ஃப்ளைட்டில் அவருக்குள்ள காரு 3-4 காரை அங்கேருந்து கொண்டாந்து டெல்லி கொண்டு வந்து அந்த காரில் தான் அவங்கெல்லாம் வந்தாங்க. நம்ம காரை ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க அவங்க. அதில் ஒரு பயம் அவங்களுக்கு. ஏன் திரு டொனால்டு ட்ரம்போ அல்லது ஜோ பைடன் அவர்களோ இந்தியா வரணும் அப்படின்னா எல்லாம் எந்த நாட்டுக்கு அவங்க போகணுன்னாலும் சரி அவங்களுடைய சொந்த கார் முதலையே அட்வான்ஸாக ஃப்ளைட்டில் போயிடும். அவங்க ஏர்ஃபோர்ஸ் ஒன்றில் தான் வருவாங்க. வந்த பிறகு இந்த காரு ஏற்கனவே அட்வான்ஸாக ஒரு டீம் வந்து சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்ஸ்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம மோடிஜி அவர்கள் நினைத்தாருன்னா இங்கிருந்து காரை கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் கொண்டு போகல. இவர் அட்வான்ஸாக ஒரு SPG group team of officers போய் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியுடைய ஸ்டாஃப் எல்லாருமே போய் சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்ஸ் ஆஃப் அமெரிக்காவை மீட் பண்ணி எல்லா செக்யூரிட்டி என்ன எப்படின்னு செக்அப் பண்ணி எந்தெந்த வெஹிக்கிள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம செக்யூரிட்டியை விட சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்ட்ஸ் பண்ணக்கூடியது ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப கரெக்டாக பண்ணுவாங்க. இருந்தால் கூட நம்ம எஸ்பிஜியினுடைய அந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப் இங்கிருந்து கூடயே போயிடுவாங்க. பிரைம் மினிஸ்டர் அவருடைய கூடயே போய் அவங்க அங்கே செக்யூரிட்டிலாம் அரேஞ்ச் பண்ணி ஓவர்சீ பண்ணுவாங்க. ஆனால் முக்கியமான தலைவர்களை இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்களோ அல்லது முக்கியமான ஒரு விஐபியோ எல்லாத்தையும் மீட் பண்ணுறாங்கன்னா இந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி குரூப் இவங்க அப்படி ஒதுங்கிடுவாங்க. ஒதுங்கினா என்ன, கண்ணுக்கு படாமல் ஒரு ஓரமாக இருப்பாங்க. ஆனால் கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. என்னதான் அமெரிக்க சீக்ரெட் சர்வீஸ் ஏஜென்சிட்ட நம்ம பிரைம் மினிஸ்டருடைய பாதுகாப்பு ஒப்படைத்தால் கூட இந்த close proximity group of SPG ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு தப்பு நடந்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இதாக கேர்ஃபுல்லாக பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு செக்யூரிட்டியை வச்சு தான் நம்ம பிரைம் மினிஸ்டர் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்று திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சந்தித்தார்கள். அமெரிக்கா சென்றவுடன் அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்காவுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் டைரக்டர் திருமதி துளசி கப்பார்ட் அவர்கள், அமெரிக்காவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கேல் வாட்ஸ் என்பவர் மற்றும் மிகப்பெரிய கோடீஸ்வர தொழிலதிபர் எலான் மஸ்க், அதாவது DOGE அமைச்சர், அரசின் செயல்முறை துறையினுடைய அமைச்சர் பதவியில் இருக்கின்ற திரு எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி, இந்த முக்கியமான நபர்களை நமது நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவில் சந்தித்து பேசினார்கள். அதில் அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சந்தித்து நமது அமெரிக்க மற்றும் இந்திய பொருளாதாரத்தை பற்றி, இரண்டு நாட்டினுடைய பாதுகாப்பு, எரிசக்தி, செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி தொழில்நுட்பம், கல்வி ஆகிய பல்வேறு சப்ஜெக்ட்ல இந்த இரு நாட்டு தலைவர்களும் விவாதித்து பல்வேறு முடிவுகளை எடுத்தார்கள். அதுல இம்யூனிட்டி எஃபெக்ட் என்ன அப்படின்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மிகப்பெரிய தடாலடி செயல் வீரர். இப்போ அவர் போடுற ஆர்டர்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி வருகிறது. திடீர்னு டரிஃப் எல்லாத்தையும் கூட்டுவார், திடீர்னு ஒரு முரட்டுத்தனமான உத்தரவை போடுவார் அப்படின்னு எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன் ரஷ்யா, சீனா போன்ற மிகப்பெரிய நாடுகளே பயந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த இரு நாட்டு தலைவர்களுடைய மீட்டிங் முடிஞ்ச உடனேயே தகாவூர் ஹுசைன் ராணா, இவர் வந்து நம்ம மும்பை குண்டுவெடிப்பு சம்பவம் 26/11 மும்பை குண்டுவெடிப்பு சம்பவம் அப்படி சொல்லுவாங்க. அதுல முக்கியமா மூளையா இருந்து செயல்பட்டவர். இந்தியாவிலிருந்து தப்பி போய் அமெரிக்காவிலிருந்து மூளையா செயல்பட்டு அமெரிக்காவில் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அங்கேயே தங்கிட்டார். அவர் அரெஸ்ட் பண்ணவே முடியல. இந்தியா வந்து பல்வேறு சமயங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து எப்படியாவது இவரை எக்ஸ்ட்ரடைட் பண்ணி நாடு கடத்தி இந்தியாவில் கொண்டு வந்து இந்திய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தண்டனை வாங்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க, முடிவே இல்லை. பல்வேறு வழக்குகள் நடந்தது. சமீபத்தில் அமெரிக்காவுடைய உச்ச நீதிமன்றம் அந்த ராணாவை அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி சொன்னா கூட நரேந்திர மோடி மற்றும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய சமீபத்திய சந்திப்புக்கு பின்பு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் உடனடியாக அந்த தகாவூர் ஹுசைன் ராணா என்பவரை இந்தியாவுக்கு நாடு கடத்தி உடனே அனுப்ப வேண்டும் என்று ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் உடனே போட்டார். இவ்வளவு சீக்கிரமா போடுவாங்கன்னு நம்ம நாடு கூட எதிர்பார்க்கல, நம்ம அதுக்கு தயாராகவும் இல்லை, உடனே எப்படி கொண்டு வரணும்னு சொல்லி. இப்பதான் அவர் எப்படி கொண்டு வர்றது, எந்த பிளைட்ல கொண்டு வர்றது, பல்வேறு இதை வச்சுட்டு இப்பதான் நம்ம யோசிச்சு பேசிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் உடனடியாக எக்ஸ்ட்ரடிஷன் ஆர்டர்ல கையெழுத்து போட்டு ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டார். அதே மாதிரி நம்மளுடைய ராணுவ தளவாடங்கள், ராணுவ ஒரு கூட்டு பொறுப்பு எப்படி இருக்கணும்னு சொல்லி பல்வேறு விவாதங்கள் நடந்தால் கூட ட்ரம்ப் அவர்கள் உடனடியாக இந்தியாவுக்கு 36 எண்ணிக்கையிலான F-35 விமானங்களை விற்கிறதற்கு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த 36 F-35 விமானங்கள் இந்தியாவுக்கு வந்தனா இந்தியாவுடைய வான்வெளி அந்த எஃபிஷியன்சி ரொம்ப கூடி போகும், இது எங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி இப்பவுமே பாகிஸ்தானை தலையில அடிச்சுக்கிட்டு லபோ துபான்னு அடிச்சுக்கிட்டு ஐயோ அவங்களுக்கு விற்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு உடனடியாக ட்ரம்ப் ஒரு உத்தரவு போட்டு உங்களுக்கு F-35 விமானங்களை 36 எண்ணிக்கையிலானதை நான் விற்கிறதுக்கு தயார் என்று சொல்லிவிட்டார். அதே மாதிரி அமெரிக்காவிலிருந்து அதிகமான பொருட்களை இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணுவதற்கு இரு நாட்டு தலைவர்களும் ஒத்துக்கொண்டு ஒரு கையெழுத்து போட்டாங்க. அதே மாதிரி இந்தியா சீனா இந்த ரெண்டுக்கும் உள்ள எல்லை தகராறு நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் எந்த அளவுக்கு நாங்கள் உதவணுமோ அந்த அளவுக்கு நான் உதவ தயார் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்ட செய்தி அறிக்கையில் உடனடியாக அவரே அங்கே அறிவிச்சிட்டார். அது மாதிரி வங்காளதேசத்தில் மிகப்பெரிய பிரச்சனை இருந்துட்டு இருக்கு, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்லிட்டார், மோடி வந்து ஒரு சிறந்த நெகோசியேட்டர், மிகச்சிறந்த மனிதர். மோடி அவர்களே, வங்கதேசத்தின் பிரச்சனை நான் உங்கள்கிட்டயே விட்டுறேன், நீங்களே தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நாங்க தலையிடவே மாட்டோம் வங்கதேச அஃபேர்ல அப்படின்னு சொல்லி ஓப்பனா அறிவிச்சிட்டாரு. அது மாதிரி ரஷ்யா உக்ரைன் போர் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கும்போது திரு நரேந்திர மோடி அவர்கள் அதுல ரொம்ப கிளீனா சொல்லிட்டாங்க, நாங்க எந்த சைட்லையும் சப்போர்ட் பண்ணல, we are neutral, we are at the side of peace, அமைதி எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் நாங்க இருக்கோங்க அப்படின்னு சொல்லி தடஅடியா மோடி அவர்கள் அறிவித்தார்கள். அதை ட்ரம்ப் அவர்கள் மிகவும் ரசித்தார்கள். அதே மாதிரி புதிதாக லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் மற்றும் பாஸ்டன் நகரங்களில் 2 புதிய தூதரகங்களை அமைப்பதற்கு உடனடியாக இரு தலைவர்களும் ஒத்துக்கொண்டு மோடி அவர்கள் உடனடியாக உத்தரவு போட்டுட்டாங்க. இப்படியெல்லாம் பண்ணி முடிஞ்ச பிறகு இந்த நல்ல ஒரு சந்திப்புக்கு பின்பு டொனால்டு ட்ரம்ப் பிரசிடென்ட் அவர்கள் நமது மோடி அவர்களை கட்டி தழுவி பாராட்டி அவருக்கு ஒரு புத்தகம் பரிசளித்தார். அந்த புத்தகத்துல என்ன எழுதினார்னா, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், நீங்கள் மிகச்சிறந்த மனிதர் அப்படின்னு ஒரு எழுதி டொனால்டு ட்ரம்ப் என்று கையெழுத்திட்டு நமது மோடிஜி அவர்களுக்கு அந்த புத்தகத்தை அவர் பரிசாக அளித்தார். இது மட்டும் இல்ல, இப்படி பல்வேறு நபர்களை திரு மோடிஜி அவர்கள் அமெரிக்க பயணத்தின் போது சந்தித்தால் கூட இந்த உலக பணக்காரர் எலான் மஸ்க் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். டெஸ்லா அந்த கார் கம்பெனியினுடைய ஓனர் எலான் மஸ்க் அவர்களை சந்தித்தது ஒரு மிகப்பெரிய சந்திப்பாக பேசப்பட்டது. ஏன்னா டெஸ்லா கார் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் ஃபேமஸ். இந்தியாவில் எப்போ வேணாலும் வரப்போகுது automatic car, high end car அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட கார் உற்பத்தியை பற்றி என்ன பண்ணலாம், அது மாதிரி ஸ்டார்லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து இன்டர்நெட் அப்படிங்கிறது கேபிள்ல வர வேண்டிய அவசியம் கிடையாது, அல்ல டவர் வைக்க வேண்டியது இல்லை, சேட்டலைட் மூலமாகவே நம்ம இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்க முடியும். அதை நாங்கள் ஸ்டார்லிங்க் சொல்லி உலகம் முழுவதும் அறிமுகப்படுத்த போறோம்னு சொல்லிருக்காரு. அது விரைவில் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட இருக்கின்றது. அது சம்மதமாகும். அதாவது அவருடைய டெஸ்லா கார், அது மாதிரி ஸ்டார்லிங்க் கனெக்ஷன், இதெல்லாம் வந்து இந்தியாவில் எப்படி கொண்டு வர்றது. ஸ்பேஸ்ல அவர் வந்து நிறைய வந்து ஸ்டார்ஷிப் விட்டுட்டு இருக்காரு. அதுல விஷயமாக தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பத்தில் எப்படி முன்னேற, எப்படி பண்ணலாம், எப்படி கூட்டு ஒத்துழைப்பு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பிளேயர் ஹவுஸ் என்ற அவருடைய இல்லத்தில் வைத்து எலான் மஸ்க் அவர்களும் மோடிஜி அவர்களும் சந்தித்து பேசினார்கள். எலான் மாஸ்குடைய கேர்ள் ஃப்ரெண்ட் மற்றும் அவருடைய 3 மகன்கள். அந்த மகன்களுக்கு பேரை பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு எக்ஸ், ஒருத்தருக்கு ஸ்ட்ரைடர், இன்னொருத்தருக்கு அஷோர் அப்படின்னு ஒரு 3 பேர் பேர் வச்சிருக்காரு அவர். அந்த 3 குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்க. அந்த குழந்தைகளோட நல்ல ஒரு குழந்தைத்தனமாக நமது மோடிஜி அவர்கள் விளையாண்டுக்கிட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு ஹிட்டு, ட்ரெண்டிங்காக எங்கேயோ போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய இதாக இருந்தது. மோடிஜி அவர்களுக்கு எலான் மஸ்க் அவர்கள் ஸ்பேஸ் ரிலிக் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ஷிப்பில் உள்ள ஒரு ஹீட் டைல், ஒரு டைலை பிரசன்ட் பண்ணார். உடனடியாக நம்ம மோடிஜி அவர்கள் 3 குழந்தைகள் வந்திருக்காங்களே, அவங்களுக்கு எதாவது கொடுக்கணுமே நம்ம இந்தியா சார்பாக அப்படின்னு சொல்லி கிரஸ்ட் மூன் என்ற ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய ஒரு புத்தகம், டைம்லெஸ் மால்குடி என்று RK Narayan அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம், பண்டிட் விஷ்ணு சர்மா அவர்கள் எழுதிய பஞ்சதந்திரா என்ற ஒரு புத்தகம் ஆகிய 3 புத்தகங்களை அந்த 3 குழந்தைகளுக்கும் கையெழுத்திட்டு நமது மோடிஜி அவர்கள் பிரசன்ட் பண்ணார். திரு நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் பிப்ரவரி 12, 13 அமெரிக்காவில் போய் அந்த தலைவர்கள் இன்க்ளூடிங் இந்த டொனால்டு ட்ரம்ப் பிரசிடென்ட் அவர்களை சந்தித்தது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக ஆகிவிட்டது. ஆனால் சில பேர் என்ன சொல்றாங்க, இப்போ அமெரிக்காவில் இல்லீகல் மைக்ரன்ட்ஸ், அதாவது சட்டப்பூர்வமற்ற வகையில் குடியேறிய இந்தியர்களை ஒரு 2 தடவை மிலிட்ரி ஏரோப்ளேன்ல அங்கிருந்து கை கால்களில் விலங்கிட்டு இந்தியாவுக்கு அமிர்தசரசுக்கு அனுப்பி வச்சாரு. இது மனிதாபிமானமற்ற செயல், ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், அதை போய் கண்டிச்சு நீங்க பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இந்த நபர்கள் யாரெல்லாம் திருப்பி அனுப்புனாங்களோ, அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளைட்டில் அமிர்தசரஸுக்கு ராணுவ விமானத்தில் அனுப்புனாங்களோ அவங்கெல்லாம் சட்டப்பூர்வமற்ற முறையில் இல்லீகலாக அமெரிக்காவுக்கு போய் குடியிருந்திருக்காங்க. அமெரிக்க சிட்டிசன்ஸ் கிடையாது, எந்த விசா கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அமெரிக்கர்களை பொறுத்த மட்டில் அவங்க வந்து ஏலியன்ஸ் தான், ஒரு எதிரிகள் போல தான். இப்போ நம்ம பங்களாதேஷிலிருந்து வந்தாங்க அல்லது வேற எங்கேயோ மியான்மர்லேருந்து வந்தாங்க, இல்லீகலாக வந்தாங்கன்னா அரெஸ்ட் பண்ணி நம்ம திருப்பி அனுப்பலையா? இப்போ அதே மாதிரி அவங்க நாட்டு சட்டத்தில் அவங்க புரோட்டோகால் என்னவோ அந்த புரோட்டோகால் பிரகாரம் அவங்க இந்த மாதிரி இல்லீகலாக குடியேறிய நபர்களை இந்தியா மட்டும் இல்லை எல்லாத்தையுமே பிடிச்சு அனுப்பும் போது அவங்க ஃப்ளைட்டில் வரும்போது கை கால்களில் விலங்கிட்டு, ஏன்னா ஃப்ளைட்டில் போகும்போது ஏதாவது தகராறு பண்ணி சண்டை போட்டு பிரச்சனையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விலங்கிட்டு பக்காவாக அவங்க வந்து மிலிட்ரி ஏர்கிராஃப்டில் கொண்டு வந்தாங்க. எப்படி விலங்கிடலாம் சொல்றேன்னா அவங்க புரோட்டோகால் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வந்து அவங்களுக்கு அப்படி இருக்குது, அதை மாதிரி கொண்டு வந்தாங்க. இதை போய் மோடிஜி அவர்கள் வந்து டொனால்டு ட்ரம்ப் போய் நீங்கள் பண்ணது தப்புங்க, மனித உரிமையெல்லாம் மீறல் அப்படின்னு போய் இந்த சமயத்தில் சொல்லலாமா அப்படின்னா, இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கடந்த ஜனவரி 20ஆம் தேதி அன்னைக்கு தான் அமெரிக்காவுடைய 47வது பிரசிடண்டாக பதவியேற்றார். அவர் பிரசிடண்டாக பதவியேற்ற பிறகு உலகத் தலைவர்கள் பலரும் வந்து அவரை சந்திக்கிறாங்க. அதுல 4வது தலைவர் என்ற பெருமையை பெற்றவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். பல்வேறு அஜெண்டா நம்ம போயிட்டு போறோம். நம்மளுடைய வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி, செயற்கை நுண்ணறிவு, விண்வெளி ஆய்வு, கல்வி என்று பல்வேறு விஷயங்களை பற்றி நாங்கள் டொனால்டு ட்ரம்ப் கிட்ட போய் பேச போகும்போது இந்த ஒரு சிறு விஷயத்தை அவங்க நாட்டுக்கு அது சரியான சட்டத்தில் பண்ணிருக்காங்க, இதை போய் நம்ம எப்படி கைவிட்டுங்கன்னு சொன்னோம்னா அது ஒரு இறுக்கமாக ஆகிக்கூடக்கூடாது என்று சொல்லி அவர் தவிர்த்து விட்டார். அதில் தவறே கிடையாது. அதாவது இந்தியா என்ற ஒரு பெரிய கப்பல் கடல்ல போயிட்டு இருக்குங்க, நேராக போனால் முட்டினா மலையில போய் முட்ட வேண்டியிருக்கும். ஆனால் பக்கத்தில் ஒரு சின்ன தோணி போயிட்டு இருக்கு, ஒரு படகு. மலையில போய் மோதாம அந்த கப்பலில் உள்ள எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னா வேற வழியில திருப்பணும்னா படகு கவிழ்ந்துரும், படகுல உள்ள ஒரு 10 பேர் செத்துருவாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான உயிர்களை காப்பதற்காக ஒரு 10 பேர் போன்ற படகை கவிழ்ந்தா கூட பரவாயில்லன்னு அந்த கப்பல் மாலுமி பெரிய அந்த கப்பலை திருப்பிட்டாங்கன்னா மலையில் மோதுவது தவிர்க்கப்படும். ஆனால் ஒரு கப்பல்ல ஒரு படகுல இருக்கிறவங்க இறந்துட்டாங்க. அதனால ஒரு பெரிய ஆபத்தை தவிர்ப்பதற்காக ஒரு சின்ன ஒரு ஆபத்து பண்ணா தப்பு இல்லைங்க. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த நலன் கருதி ஏன் இப்படி நீங்க கைவிலங்கு போட்டீங்க அப்படின்னு மோடிஜி அவர்கள் கொஸ்டின் எழுப்பாது என்பது நம்ம நாட்டு நலனுக்கு நல்லதுதான் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆக நரேந்திர மோடிஜி அவர்கள் அமெரிக்க பயணம் சென்று வந்தது மிகப்பெரிய வெற்றி பயணமாகவும் இந்தியாவுடைய இமேஜ் வந்து ரொம்ப உயர்ந்ததாகத்தான் நான் கருதுகிறேன்.